Welcome to Vetri IAS Academy. இப்போ என்னன்னா தனி வட்டியில என்ன சம் பார்க்க போறோம்னா, ஒரு அசலானது 4 ஆண்டுகளும் 2 மடங்காகிறது எனில் வட்டி வீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதுல என்ன கொடுத்துருக்காங்க? என்ன கொடுத்துருக்காங்க? கேட்டிருக்கிறது என்னது? ஆர் கேட்டிருக்காங்க. இந்த தொகை வந்து 2 மடங்கு ஆகுதா? இது ஈஸியா எப்படி பண்றதுன்னா, NR equal to so 2 மடங்கா, ஸோ 2 மடங்கா இருந்தது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? 100 அப்படின்னு போடணும். இதே இது 3 மடங்குன்னு கேட்டால் நமக்கு NR equal to 200 அப்படின்னு போட்டு செய்யற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதுல என்ன வந்து எத்தனை? 4. இப்ப 4 R equal to 100 வருமா? நம்மளுக்கு கேட்டது என்னது? ஆர் தானே கேட்டிருக்காங்க. அப்போ ஆர் இந்த சைடு வச்சுட்டு இங்க 100 4 டிவைட் பண்ண என்ன வரும்? 4 தான் 4, இது 4 8, மிச்சம் 2 வரும். ஸோ 5 4 20, அப்போ 25. அப்போ ஆறுங்கிறது என்னது? 25 தான் நம்மளுக்கான ஆன்சரா இருக்கும். இப்போ இது மாதிரி சமம் வந்தாலும் என்ன செய்யணும்? மடங்குல கேட்டாலே கண்டிப்பா என்ஆர் கொடுத்துருப்பாங்க, அதுல ஏதாவது ஒண்ணு வந்து கேட்டிருப்பாங்க, ஒண்ணு கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த சம்ல 6 கேட்டிருக்காங்க. 6 equal to 25. Thank you.